வீட்டு சாப்பாடு பிடிக்குமா, இங்க சாப்பிட பிடிக்குமா?
இங்கே தான் பிடிக்கும்.
அந்த அன்னதானத்தை வருடத்தின் 365 நாட்களும் மிக சிறப்பாக இந்த லட்சுமி நாராயண மண்டபத்துல
நல்ல முயற்சி, நல்ல நடந்து கொண்டிருக்குது ஒழுங்காக.
அது தொடங்கி ஒரு வருஷமாக நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஜூஸ் மட்டும் குடிச்சீங்களா?
டான்ஸ்
டான்ஸ் செய்த நீங்க என்ன செய்தீங்க?
டான்ஸ் ஆடினாங்க.
நீங்க
தாம் பிறந்த ஊரை, தாம் பிறந்த மண்ணை நேசிக்கின்ற ஒருவராக
கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும். இது சாப்பாடு கொடுக்குறது வந்து ஒரு நல்ல ஒரு
இதெல்லாம் வந்து 3 நிகழ்ச்சி நடக்க இருந்தது. ஆனால் மழை பெஞ்ச காரணமாக மண்டபத்துக்குள்ள நடந்துருக்கு. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்துல ஊர்காவற்றுறையில புளியங்கூடல்ல இங்க வந்து லட்சுமி நாராயணன் மண்டபம் என்ற மண்டபம் இருக்கு. இங்க வந்து வருடத்தின் 365 நாட்களுமே இலவசமா அன்னதானம் செஞ்சிருக்கிறோம். அதாவது பசியெட்டு வர எல்லாருக்குமே இலவசமாக பசியாரி போகக்கூடிய மாதிரி அன்னதானம் செஞ்சிருக்கிறோம். தானங்களில் சிறந்த தானம் அன்னதானம் என்பார்கள். அந்த அன்னதானத்தை வருடத்தின் 365 நாட்களும் மிக சிறப்பாக இந்த லட்சுமி நாராயண மண்டபத்துல திறந்திருக்கும்.
இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இந்த மண்டபம் திறந்து இன்றையோட சரியாக ஒரு வருடம் பூர்த்தி ஆகுது. அது சம்பந்தமாக இன்றைக்கு சில கலை நிகழ்ச்சிகள் இங்கே நடக்க இருக்கு. அதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
திரு அமர்சிகாமணி ஆறுமுகம் அவர்கள் கிராம அலுவலர் புளியங்குளம் அவர்களும், திரு நவரத்னம் குணசீலன் அவர்கள் கனடா அவர்களும், திரு கேதீஸ்வரன் யார்கள் காட்டி இந்த நேரத்தை அன்போடு வரவேற்றுக் கொண்டு நிகழ்வுகளுக்கு செல்கிறோம். நிகழ்வுகளை செய்து திரு நவரத்னம் குணசீலன் மாலை பொழுதிலே இவ்விழாவினுடைய ஆரம்ப நிகழ்வாகிய
சிவனடியே சிந்திக்கும் திருப்பெரு சிவஞானம் பவந்தனை அறவாழ்க்கும் பாங்கியில் தோன்றிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வெளிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார்.
செய்து நடன நிகழ்வு. அந்த நடனத்தை வழங்குவதற்காக புளியங்குளம் தங்கம்மா அனுமதி பாடசாலை மாணவர்களை அரங்கேற்க இருக்கின்றோம்.
உண்மையிலே நாங்கள் சரியாக 4 மணிக்கு ஒரு பிரம்மாண்டமான விழாவாக, ஒரு வெளியேற்ற விழாவாக இந்த விழாவை ஒழுங்கு செய்திருந்தோம். இருந்தாலும் இயற்கையின் உரிய கோபத்தால் தெரிகிறது தாமதமாகவும் இந்த அரங்கத்துக்கு உள்ளே இந்த நிகழ்வை மாற்றி வைக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகிறது. அதனாலும் ஏற்பட்ட நேர தாமதத்திற்காக
அன்னதான பணி, பசித்தோர்க்கு உணவளிக்கின்ற ஒரு தர்ம பணி பலரை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றது. திரு துரையப்பா செல்வநாயகம் அவர்களுடைய சிந்தனையிலே எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் இருந்து கொண்டு தாம் பிறந்த ஊரை, தாம் பிறந்த மண்ணை நேசிக்கின்ற ஒருவராக நாங்கள் அவரை பார்க்க முடிகின்றது. அது மாத்திரமல்ல, எங்கேயோ இருந்து இங்கே இருக்கின்ற இந்த மக்களுக்கு ஒரு தர்ம பணியை, அறப்பணியை செய்ய வேண்டும் என்று நினைத்த அந்த நினைப்பு உண்மையிலேயே போற்றுதற்குரியது. செல்வத்தை சேர்த்தால் நாங்கள் போதும் என்று சொல்ல மாட்டோம், பணத்தை சேர்த்தால் போதும் என்று சொல்ல மாட்டோம், அல்லது நல்ல பொருட்சேர்க்கையை வாகன சேர்க்கையை நாங்கள் சேர்த்தால் போதும் என்று சொல்ல மாட்டோம். ஆனால் நாங்கள் உணவை அருந்துகின்ற பொழுதுதான் போதும் என்ற ஒரு திருப்தி நிலையை நாங்கள் சொல்லுவோம். அத்தகைய ஒரு பெரும் பணி இந்த பசித்தோர்க்கு உணவளித்தல் என்று சொல்லுவார். வகையிலே திரு செல்வநாயகம் அவர்களுடைய இந்த அறப்பணி உலகெங்கும் போற்றப்படுகின்ற ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் அவர் இந்த மண்டபத்தை புதிதாக அமைத்து இந்த மண்டபத்திலே இந்த அறப்பணியை செய்து வருவது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கின்றது.
கோஷம் செய்து இந்த அவர்களை நாங்கள் வாழ்த்தி மகிழ்வோம்.
என்ன மாதிரி
சாப்பாடு பரவாயில்லை, நல்லா இருக்கு.
டேஸ்டா இருக்குதோ?
ஓ,
வீட்டு சாப்பாடு பிடிக்குமோ இங்க சாப்பிட பிடிக்குமோ?
இங்கே தான் பிடிக்கும்.
வைஃப் பார்த்தா கோவிக்க போறாவே, பிள்ளைகளெல்லாம் பார்த்தா கோவிக்க போயினமே.
ஆ ஆமாம். ஆ,
என்ன பேர் உங்களுக்கு?
என்ன சிவம்.
சிவம்.
ஆ, நாகலிங்கம் சிவம்.
சிவபெருமான பேரை தான் வச்சிருக்கிறீங்க.
ஆ ஆ.
சிவன் சிவம் நல்ல பேர் உண்டு. எனக்கு என்னென்ன ப்ரோக்ராம்லாம் செய்த நீங்கள்?
டான்ஸ் ஆடினாங்க.
டான்ஸ் செய்த நீங்கள். நீங்கள் என்ன செய்த நீங்க?
டான்ஸ் ஆடினாங்க.
நீங்கள் டான்ஸ் ஆடினீங்களோ? ஸோ எத்தனை பேர் வந்துருப்பீங்க?
4 பேர். நாங்க 4 பேர்.
நீங்க 4 பேர். வேறு எத்தனை பேர்? யார் உங்களுக்கு இந்த டான்ஸ் எல்லாம் பழக்கினது?
டீச்சர்.
அவங்க வந்திருக்காங்களா?
அவங்க போயிட்டாங்க.
Okay okay. அப்ப இவங்க யாரு?
அவங்க
நீங்க இங்க வளமையா வர்றீங்களா இல்லாட்டி இதுதான் ஃபர்ஸ்ட் டைமா?
ஆடினாங்க.
இங்க சாப்பாடு என்ன மாதிரி சாப்பிட்டு இருக்கீங்களா? அப்பயாச்சும் எப்படி இருக்கு?
எப்படி இருக்கும்?
நல்லா இருக்கு. யாரோட வந்து சாப்பிட்டீங்க ஃபர்ஸ்ட் டைம்?
அம்மா.
ஃபேமிலியா வந்து நீங்க. சரி, உங்களோட ஊருக்குள்ள அப்படி ஒரு அண்ணா அப்படி இது செய்யற அன்னதானம் எல்லாம் கொடுக்குற, அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? எப்படி இருக்கு?
இப்போ எல்லாருமே மத்தியானத்துல வேலைக்கு போறது சொல்ற எல்லாரும் வந்து சாப்பிட்டு இங்க நல்ல இது நல்ல முயற்சி நல்ல நடந்து கொண்டிருக்குது ஒழுங்காக. அவருக்கு வாழ்த்துக்கள்.
Okay okay. நீங்கள்
கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு உதவியாக இருக்கும்.
ம்.
இது சாப்பாடு கொடுக்குறது வந்து ஒரு நல்ல ஒரு செயல் தானே.
ஓ.
அதனால அவைக்கு ஒரு வயிறாடுறபடியாக என் மனசு நிறைவடையும்.
ஓகே, சரி, ஓகே, நன்றியா.
அதனால அவைக்கு நல்ல ஒரு.
நன்றிக்கா.
எல்லாரும் ஒரே கிளாஸ்லயா படிக்கிறீங்க? அப்ப உங்களுக்கு இந்த உடுப்பெல்லாம் தச்சு தந்தது யாரு? வீட்டுக்காக தச்சு தந்தவிலோ? எவ்வளவு காலமா பழகுறீங்க?
யார் பழக்கினது?
டீச்சர் பழக்கினாவோ? அழகான பூவெல்லாம் வச்சிருக்கீங்க, யாரு வாங்கி தந்தது பூவெல்லாம் பிள்ளைக்கு? ஹலோ, அப்பா வாங்கி தந்தாரா பிள்ளைக்கு? Okay okay.
நாம
நாமம் போட்டதாரு உங்களுக்கு எல்லாம்? டீச்சர் போட்டு விட்டாவோ?
அழகா இருக்கு, சூப்பரா.
சரி, நீங்க சாப்பிட்டு இருக்கீங்களா?
இங்க வந்து மதியம் சாப்பிட்டீங்களா? இங்க வந்து மதியம்
ஜூஸ் மட்டும் குடிச்சீங்களோ?
இங்க வந்து மதியம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டு இருக்காளோ?
ஏன் சாப்பிடலைங்க வந்து?
வணக்கம் அண்ணா, எந்த ஊரா நீங்க?
ஓ வணக்கம். இந்த ஊர் இல்லை, நல்ல விஷயம் உண்டு. அது தொடங்கி ஒரு வருஷமாக நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கிறது. வேறு இந்த துவங்கி நாளிலிருந்து வேலையிலெல்லாம் நாங்களாம் செய்தது. இந்த பில்டிங் வேலையில் அதிலெல்லாம் நாங்கள் வந்து இதெல்லாம் செய்து கொடுத்தது. மற்றபடி சிறப்பாக நல்லபடியாக நடக்குது. நல்ல சனங்கள் பிரயோசனப்படுது. நல்ல சனங்கள் வந்து சாப்பிட்றது. தூரம் இருந்து வாராக்கள்லாம் மதியம் சாப்பிடக்கூடிய மாதிரி எல்லாம் ஒழுங்கு நல்லபடியாக நடக்கிறபடியாக நல்ல சந்தோஷமாக இருக்குது. அவருக்கும் ஒரு பெருமையாக இருக்கிறது. அவரும் நல்லபடியாக நல்ல காலமாக வாழணும், நல்லபடியாக வாழணுமென்றது, தொடர்ந்து இந்த பணியை தொடர்ந்து செய்யணுமென்றதை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ஓகே, நன்றி.
வகையிலே இந்த செயற்திட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார். பெருமை எதுவும் கொள்ளாத நிலையிலே தன்னுடைய நிதியை தங்களுடைய
மண்டபத்தின் வந்து இந்த கோயிலோட சேர்த்து அழகா இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அருணா இசைக்குழுவால ஒரு இசை கச்சேரி நடக்க இருக்கு. இன்றைக்கு அதாவது இந்த ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு அருணா இசைக்குழுவால வந்து இந்த மண்டபத்துக்கு முன்னுக்கு இசை கச்சேரி நடக்க இருக்கு. இதெல்லாம் வந்து 3 நிகழ்ச்சி நடக்க இருந்தது. ஆனால் மழை பெஞ்ச காரணமாக மண்டபத்துக்குள்ள நடந்துட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா திரும்பவும் மழை வந்துட்டு நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. நாங்கள் இதோட வீடியோ முடிக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.